Tambaram அருகே மாற்றுத்திறனாளி மகளுடன் வசிக்கும் மூதாட்டிக்கு ராஜ் தொலைக்காட்சியின் புகார் பெட்டி நிகழ்ச்சி மூலம் உதவி கிடைத்துள்ளது. உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை தினமும் பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை பொதுமக்களின் குறைகளை கேட்டு அதற்கான தீர்வளிக்கும் புகார் பெட்டி என்ற நேரலை நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் தொடர்பு கொண்டு புகார் மற்றும் கோரிக்கை விவரங்களை தெரிவிப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தாம்பரம் அருகே வசிக்கும் சித்ரா என்ற மூதாட்டி தாம் மூளை வளர்ச்சி குறைபாடுடன் கூடிய மகளுடன் வசிப்பதாகவும் வறுமை காரணமாக தனது மகளுக்கு மருந்து வாங்கக்கூட வழியில்லை என்றும் தெரிவித்திருந்தார். அப்போது புகார் பெட்டி நிகழ்ச்சியில் பங்கேற்ற சமூக ஆர்வலர் செந்தில்குமார் தாம் அந்த மூதாட்டிக்கு உதவி செய்வதாக உறுதியளித்தார். மேலும் இந்த உதவியில் பங்கெடுத்துக் கொள்வதாக சேலையூர் காவல் நிலைய ஆய்வாளர் சந்துருவும் கூறினார். அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்துள்ளனர். மேலும் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்க மருத்துவர் ஒருவரையும் ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
இன்னைக்கு அதுக்கான மெடிசின்ஸ், டயப்பர்ஸ் என்னென்ன இருக்கோ, பிரெட், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வரோம்னு சொல்லி பிசியோதெரபி ரெடி பண்றது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இப்போ பிசியோதெரபி நாங்கள் பேசிட்டோம். இன்னைக்கு பிசியோதெரபிக்கு ஒரு ஃபீமேல் பிசியோதெரபிஸ்ட் கூட்டிட்டு வந்து இது ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும். அவங்க வந்து கை கால் அசைவு பண்ணி நடக்க வைக்கிறது, பாத்ரூம் போக வைக்கிறது சுயமா அவங்க பண்ணிட்டாங்கன்னா இவங்க வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க அப்படின்றனால அதுக்கும் பிசியோதெரபிஸ்ட் வந்து கூட்டிட்டு வந்து எனக்கு காமிச்சோம். ஸோ உண்மையிலே வந்து ராஜ் செய்தி தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கும் அவங்க கேமராமேன், இப்போ நீங்க வந்திருக்கீங்க, எடிட்டர்ஸ் அருள் சார், நானு, சேலையூர் சார், இது மாதிரி ஒரு கூட்டா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத என்னுடைய ஆசை.
தமது மகளுக்கு மருத்துவ உதவி கிடைக்க ராஜ் தொலைக்காட்சியின் புகார் பெட்டி நிகழ்ச்சி உறுதுணையாக இருந்ததாக மூதாட்டி சித்ரா நிகழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, மாற்றுத்திறனாளி, மருத்துவ செலவுக்காக கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நான் விதவை, அறுபத்தெட்டு வயசாகுது. மாண்புமிகு முதலமைச்சரோட மாமனார்ட்ட தான் நான் படித்தேன். ஆஹ் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் கோயில்ல உயர்நிலை பள்ளியில ஹெட் மாஸ்டர் வந்தாரு, உதவி பண்ணுங்க. ராஜ் நியூஸ்ல புகார் பெட்டியில சொன்னேன். உடனே மறு ரெண்டு நாள்லயே அழகர் செந்தில் சாரும் சேலையூர் காவல் அதிகாரியும் வந்து எனக்கு உதவி பண்றதா சொல்லி பிசியோதெரபி ஒரு அம்மாவை கூட்டு வந்து அவங்களையும் உதவி பண்ண சொல்லி மருந்து மாத்திரையும் வாங்கி கொடுத்தாங்க. ஆஹ் ராஜ் நியூஸ்க்கும் ஆஹ் அழகர் செந்தில் சாருக்கும் சேலையூர் இன்ஸ்பெக்டர் சந்துரு சாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.